ஹலோ, மதியானம் சமையல் வீடியோலாம் போட்டே கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல்ல. ஆமாம், இல்லைன்னா அடிக்கடி நான் போட்டுகிட்டே இருந்தேன் மதியானம் சமையல் வீடியோலாம். இப்போலாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இனிமேல் கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல் வந்து கருவாட்டு குழம்பு சாப்பாடு தான். நான் அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல, அக்கா தான் சமைக்கிறாங்க. நான் எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு வந்துட்டு சாப்பாடு நேற்றுக்கு சமைச்ச பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். அக்கா வந்து ஒரு ஏழு மணிக்கு எழுப்பிவிடு, நான் வந்து சம் குழம்பு வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அச்சு எந்திரிச்சு வந்து அரை தூக்கத்தில் தேங்காயெலாம் அரைச்சி கொடுத்துட்டா. நான் வந்துட்டு சாப்பாடெல்லாம் வடிப்பு எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் எப்பயுமே வடித்த சாப்பாடு தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு கு குக்கரில் தான் வச்சுருக்கோம். மண் சட்டியில் வைக்கலாம் தான் ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஜீவாவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சா, அவன் எட்டரைக்கெல்லாம் கிளம்பணும். அக்கா எந்திரிச்சு வரும்போது ஏழரை மணி ஆயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு நாங்கள் சீக்கிரமாக குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுட்டோம். ஆனால் குக்கரில் வச்சாலுமே அந்த டேஸ்ட்டு அப்படி குறையாது, அப்படியே தான் இருக்கும். அப்புறமா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அக்கா வந்து தாளித்து விட்டுருவாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்கிறோமா நல்லாயிருக்கும். நீங்கள் யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நானுமே வந்து இடையில ஒரு கருவாட்டு குழம்பு கருவாட்டை வந்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜீவா வந்துட்டான். அப்புறம் அவனுக்குமே வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டேன். அவன் போனதுக்கப்புறமா நாங்கள் எப்பயுமே டீ வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கதையெல்லாம் பேசிகிட்டு இருப்போம். டீ குடிக்கும்போது இந்த மாதிரி பிஸ்கட் இல்லைன்னா எனக்கு டீ குடிக்கவே எனக்கு பிடிக்காது. உங்களுக்கெல்லாம் எப்படி? நீங்களாம் டீ குடிக்கும்போது எது வச்சு சாப் என்ன சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.